இன்னைக்கு மிதுன ராசிக்கு உண்டான லைஃப் ஸ்டைல், அவங்களோட கேரக்டர்ஸ், அப்புறம் அவங்களுக்கே உண்டான பிரத்யேகமான பரிகாரங்கள் இதெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது வந்து காலச்சக்கரத்துக்கு மூணாவது ராசியாக வருது. இந்த ராசியில பார்த்தீங்கன்னா திருவாதிரை, மிருகசீரிஷம், புனர்பூஷம் இந்த மூணு நட்சத்திரங்கள் இன்க்ளூட் ஆகுது. இந்த மிதுன ராசினரோட கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதீத புத்திசாலிகளாக இருக்கிறாங்க. இது வந்து புதனோட வீடு அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு அந்த அதீத புத்திசாலித்தனமும் நுண்ணறிவு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக 80% to 90% பீப்புளுக்கு கட்டாயம் இந்த குவாலிட்டிஸோட இருப்பாங்க. இவங்களோட நுண்ணறிவு, ஒரு விஷயத்த ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ஞ்சு அந்த விஷயத்த செய்கிறது, அந்த விஷயத்தை லேர்ன் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப கைவந்த கலையாக இருக்கும். இவங்களோட அறிவு வந்து இந்த நுண்ணறிவு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு யூஸ் ஆகுறது தவிர்த்து மற்றவங்களுக்கு நிறையவே யூஸ் ஆகும். கம்பேர் டு தெம் மற்றவங்களுக்கு வந்து அவங்களோட அட்வைஸோ கைடன்ஸோ வந்து அதிக அளவில் அவங்களோட நாலேஜ் வந்து யூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸி கோயிங்கான பர்சனாலிட்டிஸ் இவங்க. என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்ப எளிமையாக அதை எப்படி சாதிக்கணும் அப்படிங்கிற வழிமுறைகள் இவங்க கிட்ட கேட்டால் மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு வாழ்க்கையவே வந்து ரொம்ப ஈஸி கோயிங்காக ஈஸி அப்ரோச்சாக அதை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயத்தை அவங்க கிட்ட முன்னெடுத்து வச்சாலும் அதுக்குன்னே ஒரு சின்ன ரூட் கண்டுபிடிப்பாங்க. இதை எப்படி எவ்வளோ ஈஸியாக செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழியை வந்து ரொம்ப எளிதாக அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி செய்கிறப்ப கட்டாயம் அதில் வெற்றியும் அடையலாம். அந்த அளவுக்கு இவங்களோட நுணுக்கமான அறிவு வந்து இவங்களை வந்து ஒரு ஈஸி கோயிங்கான பர்சனாகவே வச்சிருக்கவும் செய்யும். இவங்களோட முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பற்றி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க எதிராளிகள், அவங்க கூட பேசுகிறவங்க, பழகுறவங்க, இவங்களோட மைண்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிதாக இவங்க வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிக்குவாங்க. அவங்க கிட்ட எப்படி பேசினா அந்த விஷயங்கள் நடக்கும், என்ன மாதிரி விஷயங்களை அவங்க கிட்ட சொன்னால் எப்படி வேலை வாங்கலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இவங்களால செய்ய முடியும். ஒருத்தங்களோட மனநிலையை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை சொல்கிறப்பவும் செய்கிறப்பையும் வந்து அந்த வேலை இன்னும் எளிதாக நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப நாசூக்காக செய்யக்கூடிய பீப்புள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசினர் தான். நல்ல ஒரு இன்ட்யூஷன் பவரும் இவங்களுக்கு இருக்கும். நேச்சுரலாகவே இவங்களுக்கு வந்து அந்த இன்ட்யூஷன் பவர் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இவங்க லைஃப்ல வந்து எந்த ஒரு முடிவாக எடுக்கிறதா இருந்தாலும் அந்த இன்ட்யூஷனை டிபெண்ட் பண்ணியே இவங்க எடுத்துட்டு போவாங்க. அதில் வந்து 90% வந்துக்கு எந்த அளவுக்கு மிஸ்டேக்கும் வராது. அவங்களுக்கு அது வந்து சக்ஸஸாக தான் கொடுக்கும். இந்த இன்ட்யூஷன் பவரை வச்சு அவங்களோட டெசிஷன் மேக்கிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப போட்டு யோசிச்சுக்காம குழப்பிக்காம சட்டு சட்டுன்னு ஒரு முடிவெடுத்து அந்த விஷயங்களை இறங்கி செய்வாங்க. அது வந்து அவங்களுக்கு நன்மையாக தான் அமையும். எப்பயுமே ஒரு ரொம்ப ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டும் அவங்களோட ஃபேஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மைலிங்காகவும் எப்பயும் வச்சுருப்பாங்க. தனக்குள்ளே என்ன மாதிரியான போராட்டங்கள் நடந்துட்டு இருந்தாலும் சரி, சில சமயம் டவுனாக இருந்தாங்க அப்படின்னா கூட அதெல்லாம் யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ ஒரு அந்த ஃபேஸ் வந்து எப்பயுமே ஒரே மாதிரியே தான் இருக்கும். அவங்கள்ட்ட பழகுறவங்களுக்கோ இல்லை ரொம்ப நெருங்கின பழகுறவங்களுக்கு கூட அவங்க வந்து டவுனாக இருக்காங்க, ஏதோ ஒரு ப்ராப்ளமில் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து அவங்களால ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியாது. எப்பயுமே அது ஒரே மாதிரியான ஒரு ஃபேஸை மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க.
அது வந்து ரொம்ப பப்ளியாக ரொம்ப கெத்தாகவும் இருக்கும் அந்த ஃபேஸு. அதனால இவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவ்வளோ எளிதில் யாராலையும் புரிஞ்சிக்கவே முடியாது. இந்த மிதுன ராசினருக்கு உண்டான வீடு எங்கே அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இவங்களுக்கு வந்து ஒரு கார்னர் ஹவுஸ் அப்படிங்கிற மாதிரி தான் அமையும். ஒரு தெரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அந்த தெருவில் அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு கார்னர் ஹவுஸில் இருக்கிறது, இல்லையா ஒரு ஃப்ளாட்டில் இருந்தாங்க அப்படின்னா கூட அந்த ஃப்ளாட்லேயே ஒரு கார்னர் ஃப்ளாட் இவங்களுக்கு அமையும். அந்த மாதிரியான அமைப்புகள் தான் இந்த மிதுன ராசினருக்கு நிறைய வருது. இவங்க இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தாங்கன்னா கூட இவங்களுக்கு நியர்பையாக பார்த்தீங்கன்னா நிறைய பார்க் அந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு தொண்டு தொட்டு வந்துக்கிட்டு இருக்கும். இந்த ராசினரில் நிறைய பேர் வந்து 2-3 டிகிரி அந்த அளவுக்கு படிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு வந்து 4ஆம் இடம் வந்து புதனாக வர்றது அப்படிங்கிறது வந்து எந்த லெவலில் இருந்தாலுமே சரி ஒரு சின்ன அளவுலையாவது இவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சின்ன இடமாவது இவங்களுக்கு அமையும். இது வந்து இந்த ராசினருக்கே உண்டான ஒரு புதன் கொடுக்குற ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வந்து ஃபர்தராக வந்து இவங்க நல்லா டெவலப் ஆகிறப்ப இவங்க நிறைய வந்து வாடகை மூலமாக வருமானம் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இவங்களுக்கு நிறையா இருக்குது. வீடுகள் கட்டி வாடகைக்கு விடுறது, இல்லை கடைகள் கட்டி வாடகைக்கு விடுறது, திருமண மண்டபங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர ஆரம்பிக்கும். இவங்களுக்கே வந்து இவங்களுக்கு இருக்க நாலேஜுக்கு நிறைய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 2 தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. 2 வருமானம் கட்டாயம் இவங்களுக்கு இருக்கும். ஒரு வேலையில் இருந்தால் கூட அடுத்து வந்து இன்னொரு சைட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 2 வருமானம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். தொழிலையுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த பீப்புள் ஹேண்ட்லிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிமையாக வந்துடும். எத்தனை பேர் இருந்தாலும் அவங்கள கட்டி மேய்ச்சி அவங்களுக்கு என்ன வேணுமோ என்ன வேலை வேணுமோ அதை வந்து ரொம்ப எளிமையாக அதை சாதிச்சுட்டு போயிடுவாங்க. அது வந்து அந்த பீப்புளுக்குமே வந்து ஒரு புண்படாத வகையில் ரொம்ப ஈஸி கோயிங்காக அதை அவங்களுக்கு புரிய வச்சு அந்த வேலையை அவங்களுக்கு வந்து கிராப் பண்ணிக்க தெரியும். அதனால் அந்த விஷயங்களில் இவங்க ரொம்ப ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் உள்ள பீப்புளாக இருப்பாங்க. டீம் ஒர்க்குக்கு வந்து இவங்க வந்து ஒரு எக்ஸலண்ட்டான லீடர்னே சொல்லலாம். டீம் லீடர் அந்த மாதிரியான விஷயங்களும் இவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வரும். ஆனால் இவங்களுக்கு 10ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து நீசமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு தொழிலில் வந்து சின்ன போராட்டங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. தொழிலில் எந்த அளவுக்கு போராட்டங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு கட்டாயம் ஒரு வெற்றியை நோக்கி இவங்க போயிடுவாங்க. ஃபியூச்சர்லையாவது இவங்களுக்கு வந்து, அதாவது வாழ்க்கையின் பிற்பகுதியிலையாவது இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். இவங்க நினைச்சு பார்த்த name and fame and finance இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இனிஷியல் ஸ்டேஜஸில் இந்த பிஸ்னஸ்லேயோ இல்லை ஒர்க்லேயோ வந்து அவங்களுக்கு இந்த மாதிரியான சங்கடங்கள் அப்படிங்கிறத வந்து தவிர்க்கவே முடியாது தான். நெக்ஸ்ட் வந்து இவங்களுக்கு மேரேஜ் லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மிதுன ராசினருக்கு லவ் மேரேஜுக்கான சான்சஸ் நிறைய இருக்கும். ரொம்ப எளிதில் காதலில் விழக்கூடிய ராசினர் இவங்க. நல்ல வந்து ஒரு ரசனை மிக்க பீப்புள் இவங்க. அதனால ரசித்து காதல் பண்ணக்கூடிய பீப்புள். ஆனால் இவங்களுக்குலாம் வந்து அந்த மேரேஜ் வந்து ஐ மீன் அந்த லவ் வந்து அந்த மேரேஜ் நோக்கி போகுதா, சக்ஸஸ் ஆகுமா லவ் அப்படின்னு கேட்டால் 80% அது இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஒன்று வந்து அவங்க பார்ட்னரே வந்து இவங்களை புரிஞ்சுக்காம இவங்களோட அந்த நோபல் கேரக்டர்ஸ் எல்லாம் கூட அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி, இல்லையா அந்த பார்ட்னரோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு இவங்க மீட்டப் பண்ண முடியாதனால அது வந்து லவ் பிரேக்கப்ஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு தவிர்க்கவே முடியாது. இன்கேஸ் அது வந்து மேரேஜ் வரைக்கும் போயிட்டாலுமே அப்படின்னா கூட அவங்களுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து இந்த மிதுன ராசினருக்கு நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மிதுன ராசினர் பர்டிகுலர் இந்த பர்சன் வந்து இவங்க பார்ட்னர் மேலே வச்சிருக்க எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா வந்து ஓரளவுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகளை இவங்க ஹேண்டில் பண்ணி சுமூகமாக எடுத்துகிட்டு போக முடியும். எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த ராசினருக்கு ஒரு பெரிய தடையாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் அதிபதி சந்திரனா வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு டோட்டலாவே இவங்க லைஃப்ல வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்ற இறக்கத்தோட தான் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு நல்ல ஒரு ஏர்ன் பண்ணி நல்ல ஒரு லக்ஸுரி லைஃப்க்கு போவாங்க. அப்புறமே பார்த்தீங்கன்னா அதை கண்டினியூஸாக பண்ண முடியாத அளவுக்கு ஒரு தடை வரும், அதில் ஒரு கொஞ்சம் டவுன் ஆவாங்க. இந்த மாதிரியான ஒரு சர்க்கிள் மூமெண்ட் தான் போய்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு. ரெண்டாம் அதிபதி வந்து ஆறாம் இடத்துல நீசமாகிறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கண் சம்பந்தமான ஏதாவது ஒரு பாதிப்புகள், நோய்கள், இல்லை ஏதாவது ஒரு ஐ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் கிரியேட் பண்ணி கொடுக்கும் இவங்களுக்கு. இந்த ரெண்டாம் அதிபதி ஆறுல நீசம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு பேச்சுனால எவ்வளோ நன்மை நடக்குதோ அதே அளவுக்கு இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்றதே பார்த்தீங்கன்னா அது ப்ராப்ளம், அந்த மாதிரி பகை, அந்த மாதிரி விஷயங்கள் இல்லையா. ஸோ இவங்க பேச்சுனாலேயே வந்து நிறைய ப்ராப்ளத்தையும் இவங்க சந்திக்க வேண்டி வரும், நிறைய பகையை சந்திக்க வேண்டிய மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் நிறைய இவங்களுக்கு கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த இடங்கள்ல எந்தெந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படிங்கிறதையும் ஓவராக நிறைய விஷயங்களை கொட்டுறது அப்படிங்கிறதையும் இவங்க கொஞ்சம் குறைச்சிக்கிறப்ப இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை இவங்க அவாய்ட் பண்ணிக்க முடியும். இந்த ராசியினருக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க நிலத்துல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு இவங்களுக்கு லாபங்களை கொடுக்கும். மற்ற எல்லாத்தையும் விட இவங்களுக்கு புதன் சம்பந்தமான நிலங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து இமீடியட்டா அந்த இடம் இவங்க ஏதாவது ஒரு இடம் வாங்கி போடுறாங்க அப்படின்னா கூட அந்த இடம் வந்து இமீடியட்டா வந்து ஒரு நல்ல ஹைக் ஆகும், இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு போகும். ஸோ இவங்க பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறப்ப அந்த நிலத்துல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு பெரிய சக்ஸஸை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். பொதுவாகவே இந்த மிதுன ராசினருக்கு பார்த்தீங்கன்னா இந்த விவசாய நிலம், விவசாய நிலத்துல அருகில் குடியிருக்கிறது, இல்லை வீட்டிலேயே வந்து செடி கொடிகள் வளர்க்குறது, இந்த மாதிரியான ஆர்வங்கள் வந்து அதிகமாகவே இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்னு பார்த்தீங்கன்னா சைனஸ் சம்மந்தமான இல்லை கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி இவங்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியினருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை மேல் இருக்கிற ஏதாவது ஒரு முருகன் கோயில் வழிபாடு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இவங்களை வந்து செவ்வாய் ஓரையை பயன்படுத்தி அந்த டைம்ல இந்த முருகனை தரிசனம் பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு வழக்கமாகவே வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு 2 முறையோ 3 முறையோ உங்களுக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ அந்த நேரங்களில் இந்த முருக வழிபாடு அப்படிங்கிறது வந்து செவ்வாய் ஓரையை நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணிக்கிறப்ப உங்களுக்கு வந்து பெருமளவு உங்களோட ராசிக்குண்டான சிரமங்கள்லாம் குறைஞ்சு உங்களுக்கு மென்மேலும் சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து உங்களை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கும். இவங்க ராசிக்கு மூணாம் அதிபதி சூரியன் வந்து உச்சமாகும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம். இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு முயற்சி அப்படிங்கிறது வந்து வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. எவ்வளோ அளவுக்கு இவங்களுக்கு போராட்டங்கள் இருந்தாலும் கண்டினியூஸான ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து இவங்களுக்கு பின் நாட்கள்லையாவது நல்ல ஒரு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு லவ் ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாது. ஆனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களால நிறைய இவங்களுக்கு லாபங்கள், ஆதாயங்கள் இதெல்லாம் வந்து நட்பு வட்டங்கள் மூலம் இவங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரியான நட்பு வட்டங்கள் மூலம் வரக்கூடிய நிறைய கான்டாக்ட்ஸை வச்சு அவங்க வந்து நிறைய ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் ஆக முடியும். இவங்க கொஞ்சம் முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா கூட அந்த அளவுக்கு சக்ஸஸ் நோக்கி போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இவங்களுக்கு நிறைய கிடைக்கும். இவங்களுக்கான பாராயணம் பண்ணக்கூடிய ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சூக்தம் அப்படின்ற ஸ்லோகத்தை வந்து இவங்க பாராயணம் பண்ணலாம். இவங்களால பண்ண முடியல அப்படின்னா கூட ஜஸ்ட் ப்ளே பண்ணி விட்டுட்டு அந்த வீட்டில் வந்து அந்த எனர்ஜியை நீங்கள் வைப்ரேட் பண்ணி விட்டுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து ரொம்ப பாசிட்டிவிட்டியோடு நீங்கள் எடுத்து வைக்கிறப்ப ரொம்ப சீக்கிரத்துலேயே உங்களுக்கு வந்து அபண்டன்ஸ் அண்ட் சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.